என்ன படிக்கிறான்?
படியாத பாடமே இல்லை.
பதினேழு வயதாச்சியா, குலத்திற்கு தகுந்தவாறு படிக்க வேண்டும் என்று யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வில் வித்த, சொல் வித்த, கூடு விட்டு கூடு பாய்வான் குலத்தொழிலை கற்றுணர்ந்தான்.
ஆ ஆமா ஆமா. ஏ அப்பா.
படியாத படிப்பே கிடையாதுயா.
ஆஹா.
எந்த தொழில் கேட்டாலும் அவனுக்கு செய்ய தெரியாத தொழிலும் கிடையாது.
உடனே செய்வான்.
ஏன்னா அரண்மனை வீட்டு பிள்ளை, நல்ல முறையில பதினேழு பதினேழு வயதாச்சுக்குள்ள எல்லா கலைகளையும் கற்று நடந்தான்.
ஆமா. சரி.
எப்பேற்பட்ட பாடங்களை படித்து வருகிறான்.
எப்படி படித்து வருகிறான்?
யானை ஏற்றம், குதிரை ஏற்றம்,
அடே
சிறந்த தொழில்களெல்லாம் தாமடக்கி பாய்நான் ஆவிடுவான் ஒரு காலோ மூச்சடக்கி பாய்நான்
பாவி,
பாய்ந்திடுவான். அழியாத படிப்பதில்லை, அழியாத படிப்பதில்லை, ஆறாத
படியாத படிப்பும் இல்லை, படியாத படிப்பும் இல்லை, வாழாத இல்லை.
என்ன படிக்கிறான்?
படியாத பாடமே இல்லை.
பதினேழு வயதாச்சியா, குலத்திற்கு தகுந்தவாறு படிக்க வேண்டும் என்று யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் வில்வித்த சொல்வித்த கூடு விட்டு கூடு பாய்வான் குலத்தொழிலை கற்றுணர்ந்தான்.
ஆமா ஆமா. ஏ அப்பா அப்பா.
படியாத படிப்பே கிடையாதியா.
ஆஹா.
எந்த தொழிலை கேட்டாலும் அவனுக்கு செய்ய தெரியாத தொழிலும் கிடையாது.
உடனே செய்வான்.
ஏன்னா அரண்மனை வீட்டு பிள்ளை, நல்ல முறையில பதினேழு பதினேழு வயதாச்சுக்குள்ள எல்லா கலைகளையும் கற்றுணர்ந்தான்.
ஆமா. சரி. ஓஹோ.
பிள்ளைக்கு வயசு எத்தனை?
எத்தனாச்சு?
இருபத்தி ஓரு வயதாச்சு.
ஓ, டுவெண்ட்டி ஒன்.
ஆஹ் அரும்பு மீச குறும்பு பார்வையா.
ஒரு பார்வை பார்வையில் எத்தனை இருக்கு.
ஆஹ் ஆஹ் அப்படி ஓடுற கண்ணால.
சிலவங்க பாரு இப்படி பார்ப்பாங்க, சிலவங்க இப்படி அப்படிம்பாங்க.
அப்படியா?
சரி.
சிலவங்க பாத்தியோ
ஆஹ் இந்த ஆந்த மொழி
கவுந்துக்கிட்டு பாப்பா.
அந்த பார்வை.
ஆ, அந்த முக்கிய மாதிரி சாட்சி பார்க்குமா?
அப்படி இருக்கும்.
அது மாதிரி.
ஆமா, வயசு கோளாறு.
ஆஹ் இருபத்தோரு வயசுன்னு சொன்னா
ஓஹோ, அப்படி.
ஆஹ் ஆஹ்
நூறு ரூபாய்க்கு முடி வெட்ட இருநூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு எங்க போவான்?
எங்க போவா?
டிசைன் வேலைக்கு போவான்.
சண்டை
ஏன்னா அங்கதான் காலேஜ் பிள்ளைங்க வரும், காலேஜ் பஸ் வரும் அப்படின்னு கரெக்டா டைம் பார்த்து போவோம்யா.
இங்கதான். ஓஹோ அப்படிங்கிறது அவங்க வீட்டுல இருக்கிற முதல்ல ஒரு அட்வான்ஸ் ஸ்டார்டிங்.
ஆஹ் அட்வான்ஸ் நிறைய அனுபவம் இருக்கும் போலெல்லாம்.
ஆமா, அப்புறம் அங்கதான் வந்திருக்கு, இருந்தா மேல வந்திருக்கு.
ஆஹ் நல்லா தான் பைக்ல போய்கிட்டு இருப்பான். அந்த நல்ல டைம் கிட்ட என்ன செய்யும்?
ஆமா. என்ன?
பெட்ரோல் இல்லாம போயிரும்.
ஓஹோ, இருக்கும்.
வயசு கோளாறு ஒரு ஆக்டிங், வயசு கோளாறு அப்படித்தானே இருக்கும்.
உம் மேடம், இங்க கடை கிடைக்குமா?
ஆஹ்
தெரியாது. நல்ல
வாட்ச் கையில போட்டிருப்பான், மணி எத்தனைன்னு கேட்பான், அப்படித்தானே இருக்கும்.
ஆமா, கேட்பான். உண்மைதானே.
இருபத்தோரு வயசுன்னா அந்த தாண்டம்னு அவங்க படுத பாடு அவங்களுக்கு தான் தெரியும்.
ரொம்ப கொடுமை. எத்தனை சோறு சோறு யாருக்கு இறங்குவா தெரியுமா?
கேச்சானோ?
கையெல்லாம் வலிச்சு கொண்டாடி.
ஆமா. அப்போ பார்த்தான் வல்லரக்கராஜனுக்கு இருபத்தோரு வயதாக இருக்கும் பொழுது தாயாகப்பட்ட ரத்தக்கண்ணி அம்மா பார்த்தா, ஏ என் கனவா ராஜ மன்னவா, நம்மளும் ஒரே ஒரு பிள்ளை, கண்ணே கண்ணேன்னு பெத்து வச்சிருக்கோம்.
ஆமா. என்ன சீமாத்தி சீமனே, ஒத்திக்கு ஒரு பிள்ளை. ஆமா.
இது நாள் வரைக்கும் இந்த ஐம்பத்தாறு தேசத்தையும் நம்ம ரெண்டு பேரும் ஆண்டு வந்தோம்.
நமக்கோ காலம் முடிய போகுதுன்னு சொன்னா நமக்கு பிறகு இதை யார் ஆளணும்?
சரி. ஆ வாரிகை பிரகாரம் நம்ம பிள்ளைதான் ஆளணும்.
பிள்ளைதான் ஆளணும்னு சொன்னா ஐம்பத்தாறு தேசத்தை எடுத்த உடனே அவன் கையில ஒப்படைக்க முடியுமா?
கண்டிப்பா முடியாது.
கட்டவனா ஆக்கிட்டு போயிருவான்.
ஆஹ்
அவனுக்கு முதல்ல ஒரு குடும்ப பொறுப்பு வேணும்யா.
இப்படி பொறுப்பா பார்க்கணும்ல.
ஆஹ் அப்படி இருக்கணும்ல.
நம்ம இப்படி பொறுப்புல தான் பார்க்க முடியும். ஆமா.
குடும்ப பொறுப்புன்னு சொன்னா அவனுக்கு ஒரு கல்யாணத்தை முடிக்கணும்.
ஓ, கல்யாணம் இன்னும் ஒரு கல்யாணம் முடிக்கணும்.
அவன்
கட்டை போடணும் காலில் ஓட மாட்டிட்டு காலில் கட்டை போட்டா ஓடாதான்.
ஓஹோ, வாடாதா.
அவன் பொண்டாட்டி பிள்ளைகளை எப்படி பாத்துக்கிறதானோ அதை பொறுத்துதானே ஐம்பத்தாறு தேச மன்னர்களையும் நல்லா பாப்பான்.
ஆமா. ஓஹோ,
அப்போ பக்கத்து ஊரிலே சென்று பவளக்கண்ணி என்ற பெண்ணாளை,
பவளப்பள்ளி பெண்களை
பவளக்கண்ணி பொம்பளையா, பவளக்கண்ணி என்ற பெண்ணாள்.
உங்களை ஓ பவள கனி என்ற பெண்ணாலே யாரு?
அது யாரு தெரியுமா? வல்லரக்கனுக்கு முறை பொண்ணு.
முறை பொண்ணு.
ஆஹ் பவளக்கண்ணி என்ற பெண்ணாலை இருபத்தி ஒரு வயதாக இருக்கும் பொழுது காலையில திருமணம் முடித்தாச்சு.
ஆஹா. ஆமா. ஆமாம்மா. சரி.
மாலையில என்ன நடக்க போகுது?
என்னது?
ஐம்பத்தாறு தேச மன்னர்களையும் அந்த அரக்கன் கையில ஒப்படைக்கணும்.
ஆமா. எத்தனை மணி இருக்கும்?
எத்தனை மணி?
ஏழு ஏழரை.
ஒன்பது ஏழரையா
பொறுமையா அரக்கை மட்டும் இருந்தா ஒப்படைக்க முடியுமா?
ஆமா. ஆஹா.
ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் இந்த அரண்மனைக்கு வரணும்.
ஓ, இன்னும் வரவே இல்லையாப்பா.
வரவே இல்லை, வரணும் அப்படின்னு சொன்னா போன் போட்டு கூப்பிட முடியுமா?
இங்க வர போறாங்க. சரி, மணி. ஆஹா, இப்பமெல்லாம் போகணும்.
அந்த காலத்துல ஒரு ஓலை எழுதி அனுப்புவாங்க, இந்த இடத்துல இருந்து அங்க போகணும்னு சொல்லி ஓலை கண்ட நேரத்துல ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் அரண்மனைக்கு வர வேண்டும்.
ஆமா. ஆஹ் அதுக்கு முன்னாடி புறா காலில் கட்டி விடுவாங்களாம்.
புறா கல்ல அது என்னைக்கு அங்க போய் சேர்ந்து அது என்னைக்கு வர.
ஆமா. என்ன பண்ண? ஆ ஆ
ஆனா இப்போ அப்படி எல்லாம் இல்லையா? WhatsApp இருக்கு, பேஸ்புக் இருக்கு, ட்விட்டர் இருக்கு, இன்ஸ்டா இருக்கு, எல்லாம் பார்க்கலாம்.
ஆ உடனே பார்க்கலாமா? ஆ ஹாய்.
அப்போ வீடியோ கால் வேற பத்தாத குறை.
ஆமா.
சாப்பிடலாம் எப்பம்பாரு.
ஆ வெளிநாட்டு இருக்கும்போது போய் எட்டு வருஷம் ஆச்சு.
அனுபவம் இருக்கோயா? சரி,
பிள்ளைக்கு வயசு நாலு. நல்லா இருக்கான் பிள்ளை, நல்லா இருக்கான்.
ஆஹ் வீடியோ கால்லே வாழ்க்கையை முடிச்சிருந்தாங்க.
ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல வல்லரக்கனுக்கு பட்டம் சூட்டும்லாம் நடைபெற உள்ளது என்று ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் அரண்மனைக்கே வந்தார்கள்.
ஆமாம்மா. அப்படி என்று. ஆமா.
அவனுக்கு பட்டம் சூட்டக்கூடிய நேரம் அது எப்ப ஏற்பட்ட நேரம் தெரியுமா?
எப்பேற்பட்ட நேரம்?
நாளான நாளையிலே, நாளான நாளையிலே, நல்ல வெள்ளிக்கிழமையிலே, அதிகாலையிலே, ஆதித்தன் மறைந்த நேரம், வல்லரக்கராஜுமன்னா, வல்லரக்கராஜுமன்னா, அங்கே வகையுடனே அலங்கரித்தார்.
அதாவது எதை தொட்டாலும் நல்ல நேரத்தில் தொடணும்னு சொல்லுவாங்க ஐயா.
அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமா. அப்ப வல்லரக்கனுக்கு வட்டம் சூட்டக்கூடிய நேரம் எந்த நேரம் தெரியுமா?
எந்த நேரம்?
நாளான நாளையில, அது நல்ல வெள்ளிக்கிழமையில ஆகுமா?
வெள்ளிக்கிழமை ஆகுமா? ஆகாத நேரம்.
ஆகாத நேரம்.
சரி, வெள்ளிக்கிழமை ஐயாவுக்கு ஆகும்.
அப்ப இன்னைக்கு ஆகாதா? கடவுளுக்கு ஆகும்.
துஷ்ட துஷ்ட தெய்வம் அவன் மயணம் போவான், போயிட்டு வருவான்.
ஆஹ்
நீ நானும் போட முடியுமா?
முடியுமா?
அவனுக்கு ஆகும்.
அது கடைசி காலத்துல போய்க்கலாம்.
ஆமா
அப்போ நல்ல வெள்ளிக்கிழமை என்று அந்தி கருக்கள் ஆதித்தன் மறைந்த நேரம் அப்படின்னு சொன்னா மணி எத்தனை?
ஆமா. ஓஹோ, எத்தனை?
ஏழரை.
ஏழு முப்பது சொன்னால ஆறே முக்கால் அரை காலம் எத்தனை?
அதெல்லாம் சொல்ல முடியாதியா. ஆறே முக்காலும் அரையுங்காலும் ஏழரை.
ஏழரை.
ஆஹ் ஏழரை பிடிச்சவனுக்கு ஏழரை மணிக்கே பட்டம் சூட்டி வைக்கணும் என்று.
ஏழரை பிடிக்கலாமா? ஆஹ் இந்த உலகத்துல எல்லாத்தையும் பிடிச்சிட்டான் சனியே.
ஏழரை.
ரெண்டே ரெண்டு பேரும் பிடிக்கும்.
யார?
இந்த அனுமாரையும் பிள்ளையாரையும் இன்னும் பிடிக்க முடியல.
பிள்ளை யாரை பிடிக்கலையா? எதுக்கோ?
ஏன்னா அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி.
ஓ, விநாயகர் சதுர்த்தி.
ஆமா, வந்து பிடிக்க வந்தான்.
ஆஹ் அப்படின்ட்டான்.
ஏ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், போயிட்டு வந்துட்டான். அப்ப என்னைக்கு தான் பிடிக்கணும்?
என்னைக்கு என்ன எழுதி போடணும்?
என் முதுகுல எழுதி போடு, இன்று போய் நாளை வாரேன்.
இன்று போய் நாளை வாரு, நாளை வா.
நாளை வா. ஆமா, மறுநாள் வந்திருக்கான். இந்த பாரப்பா
சரி,
நீ எழுதி போட்ட அஞ்சாயிரம் இருக்கு.
இருக்கு, இன்னும் பிடிக்கல.
அதே காட்டி காட்டி இன்னும் பிடிக்கல.
அதான் சனியை பிடிச்சவங்க பிள்ளையார் கோயில கும்பிடணும்.
பிள்ளையார் கோயில்ல.
ஆமா, கும்பிட்டோம்ல.
சரி போய் நீங்க போய் கும்பிட்டு வாங்கய்யா. அப்ப பார்த்தார்கள்.
ஆமா
அப்ப வல்லரக்கனுக்கு பட்டம் சூட்டி வைக்க வேண்டும் என்று சொல்லி ஐம்பத்தாறு தேச மன்னர்கள் இப்படி அரண்மனையில வந்து நிக்கிறாங்க ஐயா.
ஆமா, ஒரே கூட்டம்னா கூட்டம், கொள்ள கூட்டம்.
ஐம்பத்தாறு தேச மன்னர்கள்னு சொன்னா
இதெல்லாம் நேத்து கடை முழுக்கி நாளும் சரி இருக்கட்டும்.
அதான் சரியா.
போன வருஷம் நேர்ந்தது. ஆமா, சரி.
தெய்வமும் நாலு கேமராவும் இருக்கு.
ஆமா, உள்ள ஐயா கேட்காரு.
வேற என்ன செய்ய? ஐயா கேட்காரு.
ஆமா, ஆ சரி.
ஐயா கேட்டா போதும். அப்போ பார்த்தார்கள். ஐம்பத்தாறு தேச மன்னர்கள் முன்னாடி வந்து
கேமரா நாலு ரூபா அஞ்சு இருக்காருக்கா?
நாலு நாலு ஆறு ரெண்டு வரும்.
நாலு இருக்கியா? அப்படியே ராஜா பகவத் மாதிரி அலங்கரிச்சு கொண்டு வரான்.
ஆமா.
ஏன்னா அரசராக போறான் இல்லையா? அலங்கரித்து கொண்டு வந்து சிம்மாசனத்தில் அமர வைத்தாச்சு.
சரி, அரக்கணும்.
ஆஹ் தங்க கிரீடம், தகப்பன் தலையில் இருக்கும் தங்க கிரீடத்தை தன் மகன் தலையில ஏற்றி வச்சாச்சியா.
ஆஹா, ஆமா. இவனுக்கு சந்தோஷத்தை பார்த்தீங்களோ?
எப்படி பொறுப்பு நம்ம கைக்கு வரப்போகுது.
ஏன்னா பெரிய பொறுப்புகள் மகிழ்ச்சி வரப்போகுது. ஆமா.
ஐம்பத்தாறு தேச மன்னர்களையும் அரக்கன் கையில ஒப்படைத்த பொழுது தங்க கிரீடம் தலையில ஏறியதும் தான் என்றாக வந்தது.
அவன் படைத்த பொழுது பாதிக்கு வரலாமா?
ஒரு மனுஷனுக்கு என்ன வேணாலும் வரலாம் யா, உயரலாம்.
பணம் உயரலாம், பண்பு உயரலாம், ரெண்டு அக்காலும் போட்டு கீழே கொத்து சிறப்பொழி கோதம்பு ரக்குடி தங்கம் உயரலாம்.
சரி, உயரலாம்.
இந்த பட்டு மீன் முப்பத்தையாயிரம் ரூபான்னு சொன்னாங்க. இது மாதிரி ஒரு ஐம்பது பட்டு எடுக்கலாம்.
சரி, எடுக்கலாம்.
அதெல்லாம் விடு விட்டுட்டு தாங்கிற அக வரலாமா?
அகம் வரலாமா? அகம் வந்து அழிவுக்கு உதாரணம் ஐயா.
அழிவுக்கு அட்வான்ஸ் அதானே.
ஆமா, இந்த அரக்கை என்னைக்கு ஐம்பத்தாறு தேச மன்னர்கள் முன்னாடி காலடி எடுத்து வச்சானோ பஞ்சம்னா பஞ்சம், ஏகப்பட்ட பஞ்சம், ஒரு மழை தண்ணி கிடையாது, காட்டுல விளைச்சல் இல்ல.
உன் மழை தன்மையே இல்ல. ஆஹா. அவ ஐயா காலத்துல அப்படி இல்ல.
ஆஹா,
மாதம் மாசம் மும்மாரி மழை பெய்யுமா?
மாதம் மும்மாரி மழை பொழியும்னு சொன்னா யாருக்கெல்லாம் மழை?
ஆஹ் யாருக்கு தெரியும்?
வேதம் வேதிடும் வேதியருக்கு ஒரு மழை.
உன் வேதம் ஓதிய வேதி இருக்கு.
ஆமா,
நான் சுப்ராபிரதம் மாயாண்டி முண்டசாமி நமை தர்மத்தை கொடுங்க ஆயிரத்தி இருபத்தி நானும்.
நான்
அவரு வேதம் இல்ல.
அவரு காங்கள ஐயா.
ஆமா.
ஆமா, இன்னொன்னு யாருக்கு?
ஆஹ் ஆஹ்
நீதி நீதி தவறாத மன்னனுக்கு ஒரு மழை.
உன் நீதியா நீதிமானுக்கு நம்ம உடுக்கார மாதிரி சொன்ன சொல்லு தவறாம இருப்பாரு.
அவருக்கு ஒரு மழை பெஞ்சிருக்கு. ஆஹ் அவர் பட்டை போட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்காருயா.
அதுக்கு என்ன, முதல்ல நாட்டாமல பார்த்தாரு, கிளீனா சொன்னா சொன்ன மாதிரி.
ஆஹ் சரி, சொன்ன சொன்ன மாதிரி.
ஆமா.
இன்னொரு மலை கற்புடையும் அங்கே இருக்கு ஒரு மலை
ஆஹ் நூறு ரூபாயா இருக்கு. எங்க அம்மா அவ அம்மா உங்க அம்மா இருக்கா பெஞ்சுது.
இல்லையா?
அந்த கோவலை முன்னாடி இருக்காளே கண்ணகி.
யாரு? கண்ணகி.
ஆஹ் கண்ணகி நளாயினி.
அவளுக்கா? ஆஹ்
ஆஹ் இந்த வல்வை முண்டாட்டி இருக்காளே
அதான் கற்புடைய மங்கை.
நஸ்ரியா. சும்மா சொன்ன.
அப்போ அப்போ வா பண்ணாட்டி கற்புடையவாளியா?
வாசுதேவி. யாருக்கு தெரியும்? அவதான் மூணு வருஷம் டெய்லி தானம் டைம்ல இருக்காள.
ஆஹ் இப்படி அவங்க அப்பா காலத்துல மாதம் மும்மாரி மழை விழுந்திருக்கு.
ஆமா.
ஆனா இவன் காலத்துல எப்படி இருக்கு?
எப்படி?
ஒரு மழை தண்ணி கிடையாதுயா.
ஆஹா, என்ன பண்ண முடியும்?
அவங்க அப்பா என்ன செய்வாங்க? அம்மாளுக்கு ஆறு கால பூஜை அழகா செய்வாங்க.
ஆமா.
இவன் ஒரு நேரத்து பூஜை கூட ஒழுங்கா செய்ய மாட்டான் சண்டாள்.
கோயில் அடங்க
ஆத்தா கால்ல விழாத என் கால்ல விழுங்க, திருநீரு நான் பூசுறேன் நீ ஏன் பூசிருக்க அழியுங்க.
நான் தான் கடவுளுங்க. அதையுங்க தெய்வமே இல்லைங்கான தெய்வம் இல்லாம கூட நடக்கு.
அப்படி சொல்லலாம் ஐயா? ஆஹ் அப்படியா நடக்கு? அவன் காலத்துல பஞ்சம்னா பஞ்சம்.
ஆமா.
அது என்ன என்ன பஞ்சம் எல்லாம் தெரியுமா?
எப்ப ஏற்பட்ட கொஞ்சம்
அங்கே நாளி நல்ல உருண்ட நாயரே
அப்படி
மரக்கால உருண்ட மன்னவரே உலக்கு நல்ல உருண்ட உருண்ட
உலகிலே
உற்சாரே ரோஜவன் ரோஜ
உலகிலே
உருண்ட பஞ்சம்.
உனக்கு நல்ல உருண்ட பஞ்சம், அரை தோச்ச பஞ்சம், ஆடு விச்ச மாடு விச்ச, அடுக்கு வீடு விச்ச, நல்ல நகையெல்லாம் தவிட்டுக்குமே விச்ச பஞ்சம், நகைகளுமே. இப்படி அரக்கனுடைய ஆட்சியில பஞ்சம்னா பஞ்சம், அது ஏகப்பட்ட பஞ்சம்.
பஞ்சம் பெரிய பஞ்சம்.
ஆமா, நாளி உருண்ட பஞ்சம், நாயகரை தோற்ற பஞ்சம், மரக்கா உருண்ட பஞ்சம், மன்னவரே தோற்ற பஞ்சம்.
நாயகனை தோற்ற பஞ்சம். மன்னவன புருஷனே விற்கக்கூடிய சூழல் ஆகிப்போச்சு.
அப்படி ஆச்சுப்பா.
புருஷனை விற்க முடியாது, அவன் பெரிய முண்டை கண்ண.
சரி
தாலி எடுத்துரு,
புருஷன் போட்டாரே திருமாங்கலியம்.
அப்படி.
ஆமா, தாலி இல்லைன்னா என்ன அவனுக்கு அங்க சுவாலி?
சரி. ஆமா ஆமா ஆமா.
தாலி தானே மெயின்.
நாலுதான பெண்ணுக்கு வேலி.
ஆமா, அதை கூட வித்துட்டான்.
தாலிதான் வேலையும் வாழ்ந்திருக்கா.
ஆஹ் பஞ்சம்.
சரி
பஞ்சத்துல அடிபட்டு ஆடையும் வித்தா, மாடையும் வித்தா, அடுக்கு மித்த வீடையும் வித்து விட்டாயா.
ஆமா ஆமா, ஒரு சென மாடு நாளைக்கு ஈனும்,
ஆஹ்
சரி.
அந்த மாட்டையும் வித்தாச்சு.
அதான் பாருங்க,
தங்கம் கிடைக்குமா?
ஆஹ் பாருங்க, விளைஞ்சா தானே தவறு திரிப்பாங்க, போய் குத்துவாங்க.
ஆனா அவன் ஆட்சியில தவிடு கிடைக்காதா? அப்படி இருக்கு பாத்து.
தவிடு கிடையாது. தங்கம் போடுறத விற்கிறாங்க.
ஓஹோ, ஆஹ் அப்படி போடுங்க அம்மன் கோயில் பின்னால.
அப்படி ஆனா தங்கத்தை வாங்கிடலாம், தவிட்டை வாங்க முடியாது.
புரியுதா சொல்லுங்க.
ஆஹ் இப்படி பஞ்சம்னா பஞ்சம், அப்படியே பஞ்சமாக இருக்கும் பொழுது நாட்டு மக்கள் ஒரு வாய் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம இருக்காங்க.
ஆஹா, ஆமாமா, மணில ரொம்ப ரொம்ப கொஞ்சம்.
இந்த அரக்கை ஆட்சியில அப்படி இருக்கியா?
சரி,
அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு நாளைய தினத்தில் அரக்கை அவனுடைய கஜானாவை திறந்து பார்க்கான், பணப்பெட்டியை திறந்து பார்க்கான்.
என்ன உன் கஜனாபட்டியே திறந்து பார்க்க.
உள்ள என்ன இருக்கு?
ஆமா, அப்பா காலத்துல நல்லா வருவாய் வந்துச்சா, வருவாய் கம்மியா இருக்கு.
நல்ல செல்வம் செழிப்பா இருந்தது. பொன் பொருள் இல்ல, நகை நட்டு இல்ல.
உங்க அப்பா நீதிமான் அதான் சொல்லுவாங்கல்ல, இது மல்லிகைப்பூ மூட்டுல எரிக்கிற பூ புதுச்சான், அது எதுக்கு ஆகும்?
ஆஹ் எப்படி எரிக்கிழம்பு பூத்திச்சோ எப்படி ஆகும்?
மல்லி வந்து கொண்டையில வைக்கலாம், ஐயாவுக்கு போடலாம்.
சரி, எருக்கிழம்புவ எருக்கிழம்புவ உங்க ஒய்ஃப் கையில கொடுங்க.
இந்த எரிக்கிற பூ எங்க எதுக்கு ஆகும்? ஒண்ணுக்கும் ஆகாது. அவ அவ ஒய்ஃப்னா பைப் ஆக்கிடுவாங்க.
அப்ப பார்த்தார். அப்ப வல்லரக்க என் கஜானாவை திறந்து பார்க்க உள்ள பணம் எதுவுமே இல்லை.
ஆஹா, ஏய் நான் என்ன என்ன செய்ய முடியும்?
ஏ மந்திரி, என் கஜானா பெட்டி காலியா இருக்கிறத, இது நிறையணும்னு சொன்னா என்ன செய்யலாம் அப்படின்னு வல்லரக்க யோசிக்கான்.
ஒவ்வொரு பேங்கா உடைக்கிறதுக்கு வழியை பார்க்கணும்.
ஆஹ் அதெல்லாம் பார்க்க கூடாதியா.
வேண்டாமா? சரி,
அப்ப வல்லரக்க மனசுல நினைக்கிறான், ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் எனக்கு கீழே தானே இருக்கிறாங்க, அவங்க என்ன செஞ்சாலும் வரி போடுவோம், அவங்க வரி பணம் கெட்டுனான்னு சொன்னா ஏன் கஜானா நிறையுங்களா?
என்ன? ஆமா ஆமா ஆமா,
ஒரு நாட்டோட அரசு என்னையா நினைக்கிறோம்?
என்ன நினைக்கணும்?
நானும் நல்லா இருக்கணும், நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்,
ஆஹ் நாமும் நல்லா இருக்கணும், நாம பெற்ற பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
ஆஹ் என்ன நினைக்கலாம்?
வல்லரக்க என்ன நினைக்கிறான்? கல்லறை நான் போகும் வரை எனக்கு சில்லறை வேணும்ங்கிறான்.
தனக்குன்னு சாதம் பார்க்கான நம்ம மேற்படிய மாதிரி.
ஆமா, அப்படி நினைக்கிறான் ஐயா.
ஆஹா,
அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல வல்லரக்க ராஜமன்னன் ஐம்பத்தாறு தேச மன்னர்களுக்கும் எப்படி எப்படி எல்லாம் வரி போடுகிறான் தெரியுமா?
ஆமாம்மா, ஆமா, எப்படி வாரி வரி போடுகிறான்?
அங்கே ஒரு கொட்டம் தண்ணி இருக்கு, ஓர நாமும் வரிகள் போட்டான். அரை இறை விட்டவர்க்கு அரை நாமும் வரிகள் போட்டான்.
அங்கே கத்தரிக்க வச்சவருக்கு கத்தரிக்காய் அரங்கே கால் பணம் வரிகள் போட்டு எப்படி எப்படி கத்தரிக்காய் வச்சவருக்கு கால் பணம் வரிகள் போட்டு காய வச்சவருக்கு அரங்கே முக்கால் பணம் வரிகள் போட்டு வரிகள் போட்டு ஆண்டு வார வரிகள் போட்டு ஆண்டு வார அந்த வல்லரக்க ராஜ மன்னே. நாட்டு மக்களுக்கெல்லாம் வரி வரியா போடுதான்.
நான் ரெண்டு வழியா போடுறோம்.
நீ ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்தா போதும், ஓரணா வரி கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
கத்தரிக்காய் வச்சவருக்கு கால் பண வரிகள் போடுகிறார்.
ஆமா ஆமையா.
முருங்கக்காய் முருங்கைக்கான தெருவில் விற்பாங்க தெரியுமா?
முருங்கைக்காய் கூட அவ்வளோ.
ஆஹ் ஆஹ் அப்படி முருங்கைக்காய் விற்க விற்கணும்னு சொன்னாலும் அரக்கனுக்கு முக்கால் பணம் வரி கொடுத்துட்டு தாமியா விற்கணும்.
சரி. பழைய எறும்பு தாவரம் பிளாஸ்டிக் மாத்துறது குடங்கள் மாத்துறது போடக்கூடாது.
ஆஹ் அவனை கூப்பிடு, வரி கொடுக்க சொல்லு.
ஆமா. ஆ
அவன் நின்னா வரி, நடந்தா வரி, ஓடுனா வரி, உட்கார்ந்தா வரி, இப்படி எல்லாம் நாட்டு மக்களுக்கு வரி வரியா போடுதாம்பியா.
ஆமா. ஆ வரி போடுதான்.
நாட்டு மக்களால கட்ட முடியுமா?
ஆஹா.
ஒரு வாய் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம இருக்காங்க.
ஆமையா.
அவங்க கிட்ட போய் வரி பணத்தை தானு கேட்டா கொடுப்பாங்க ஐயா?
கொடுக்க முடியாத.
நாட்டு மக்கள் கொடுக்க முடியாம அப்படியே பஞ்சத்துல அடிபட்டு இருக்கக்கூடிய நேரத்தில், ஆமா, பச்சை புள்ள அழுதா ஒரு பால் வாங்க கூட காசு இல்லையா.
ஐயோ பாவம். காசு இல்லைய.
அப்ப வல்லரக்கன் பார்த்தான், ஏ மந்திரி, நான் வரி போட்டு எத்தனை நாள் ஆச்சு?
என்ன? ஐயா சாமி, எட்டு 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 நாள் ஆச்சு.
எந்திரிடா எந்திரிடா.
எட்டு நாள் ஆச்சு.
ஆமா.
நாட்டு மக்கள் வரி பணம் தந்தார்களா?
நான் போய் கேட்கலையே, முழுதும் கேட்க போறேன்.
கேட்கலையா? போய் கேட்டுட்டு வாப்பா.
முருகசாமி, எனக்கு சில வேலைகள் இருக்காதான் அரண்மனையில, முடிச்சுட்டு போறேன்.
என்ன? ஆஹ் சரிப்பா
ஆஹ்
வரும்போது வரி பணத்தோட வா.
ஆட்டோ
என்று வல்
சும்மா வெறும் பேக்க தூக்கிட்டு வந்துடாத.
ஆட்டோ ஆட்டோ.
வல்லரக்கன் அப்படி வரி பணத்தை வாங்கிட்டு வா என்று சொன்ன பொழுது அதை கேட்ட மந்திரி எங்கே வருகிறான் தெரியுமா?
ஆமா. எங்கே வருகிறார்?
மன்னனோட வார்த்தை கேட்டு மந்திரியும் ஏகி வாரார். அங்கிருந்து பயணமாகி இங்கே இங்கே ஏகி வாரார். ஆடே வனமான வனங்கடந்து, வனமான வனங்கடந்து வருகிறாரே மந்திரியோ.
ஐயா பகுதி பணம் தரவும் வேண்டும், அரக்கனுக்கு பயந்து நீங்க நடக்க வேண்டும், கிஸ்தி பணம் தர வேண்டும், நீங்க கீழ்பணிந்து நடக்க வேண்டும், எங்க பணம் தர வேண்டும், கப்ப பணம் அரக்கன் காலை தொட்டு வணங்க வேண்டும். எப்படி எப்படி அப்போ மன்னனுடைய வார்த்தை கேட்ட மந்திரி ஐம்பத்தாறு தேச மன்னர்களிடத்துல வந்து கேட்கிறான்.
ஆமா, கேட்கிறான்.
ஏ ஐம்பத்தாறு தேச மன்னர்களே, ராஜ மன்னர்களே, நீங்க பகுதி பணம் தர வேண்டி எங்க அரக்கனுக்கு பயந்து நடக்க வேண்டும்.
ராஜாதி ராஜர்களே, மன்னர்களே, நான் சொல்லவில்லை, இங்க வரமன உத்தரவு.
ஆமா, அரக்கன் தான் அனுப்பி வச்சையா.
ஆமா, நான் செய்ய முடியும்?
சரி, நான் வந்து அவர் சொல்றதை கேட்க மட்டும்தான் முடியும்.
கேட்கலன்னா நாலு என்ன தாள் எண்ணக்கூடியது மன்னன்.
மன்னன்
முப்பது முப்பதாம் தேதி முடிஞ்சு ஒன்னாம் தேதி பிறந்த உடனே சம்பளம் கொடுக்கணும், யாரும் கொடுக்கா?
பிறந்த உடனே யாரு வல்லரக்கன் தான் கொடுப்பான்.
அதெல்லாம் சொல்றதை கேட்க வேண்டும்.
அப்ப சொல்வதை கேட்க தானே செய்யணும்.
ஆமா
அப்படி என்ற ஐம்பத்தாறு தேச மன்னர்களிடத்தில் வந்து நீங்க கிஷ்டி பணம் தரணும், அரக்கனுக்கு கீழ் பணிந்து நடக்க வேண்டும், கப்ப பணம் தரணும், எங்க அரக்கன் காலை தொட்டு வணங்கணும்.
ஆமாமா, ராஜாதி ராஜ மன்னர்களே, அப்படி மறுத்து விட்டால் உங்க தலை மறுவா தலை.
ஆஹ் மறுவாத்தலை
நான் சொல்லல, மன்னனுடைய உத்தரவு.
அப்படின்னு சொல்லி மந்திரி கேட்ட பொழுது ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் பார்க்காங்க.
ஆமா, சரி.
ஏ மந்திரி, நாங்களே பஞ்சத்துல அடிபட்டு இருக்கிறோம்பா சொல்லி பார்த்தாங்க.
ஆஹ் முதல்ல இறக்கமா சொல்லி பார்த்தாங்க. பாருங்க, பிள்ளைகள்லாம் பட்டி எனக்கு பாருங்க,
ஒரு வாய் சாப்பாட்டு கூட வழி இல்லாம இருக்கிறவன் எங்க கிட்ட வந்து நீ வரி பணம் கேட்கியா?
இந்த பிள்ளைகளும் சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சு. கேட்கலாமா?
கூறு இருக்கா மண்டையில, அறிவுதான் இருக்கா?
ஆஹ் உங்க உங்க மண்ணு இருக்கானே, அவனுக்கு ரோசமான இல்லையா?
ஆஹ் கிடையாது.
உங்க மண்ணை நாத்து நட்டானா, இல்ல களை பறித்தானா, இல்ல களை பறிக்கும் பெண்களுக்கு கஞ்சி கதையும் தான் சுமந்தானா, இல்ல மாமானா, இல்ல மச்சானா?
ஆஹ் ஆஹ் சுமந்தானா? மானம் கெட்டவன்.
R S A flash media YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க.